போளூரில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க கட்டிடத்தில் தமிழ்நாடு அரசு அனைத்து துறை ஓய்வூதியர் சங்க வட்டக்கிளை செயற்குழு கூட்டம் வட்டத் தலைவர் அபிபுல்லா கான் தலைமையில் நடைபெற்றது. வட்ட பொருளாளர் ராமலிங்கம் அனைவரையும் வரவேற்றார். முன்னாள் மாவட்ட துணைத் தலைவர் ஜெகநாதன் துவக்க உரையாற்றினார். மாநில நிர்வாகிகளை அழைத்து வட்ட பேரவை கூட்டம் நடத்துவது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இறந்த உறுப்பினர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. உறுப்பினர்கள் மருத்துவ சிகிச்சைக்கு பணம் கேட்டு மனு அளித்திருந்தனர். அந்த மனு மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தப்பட்டது. பேரவை கூட்டம் நடத்துவது சம்பந்தமாக சந்திரசேகர், குணசேகரன் உள்ளிட்டவர்கள் ஆலோசனை வழங்கினர். முடிவில் மதியழகன் நன்றி உரையாற்றினார்.